தர்ஷனோட அம்மா, நீங்க சொல்லுங்க, ஃபினாலேல தர்ஷனோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது?
ஃபர்ஸ்ட் இந்த சீட்டில் உட்கார்றதுக்கே எனக்கு பெருமையாக இருக்குது. ஏன்னா அவன் ஃபைனல் வந்திருக்கான் அப்படின்னு இந்த சீட்டுக்கே இவ்வளோ பெருமைங்கிறத இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லாரும் வந்து பிள்ளைங்கள தான் சொல்லுவாங்க, இவங்களோட பேரண்ட்ஸுன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து நம்ம பேரண்ட்ஸ்னு இப்போ சொல்ல வச்சுட்டாங்க. அந்த பெருமையே நம்மளுக்கு போதும். இந்த உலகத்தில் அதுங்க நம்மளுக்கு பேர் வாங்கி கொடுத்தது பெரிய பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன்.
தர்ஷியாவுக்கு ரொம்ப thanks. என் பையன் கொடுத்த இம்சைக்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி கடைசி வரை தர்ஷிகா thank you.
தேங்க்யூப்பா.
He is brutally honest.
ஆமா.
அப்படி இம்சப்படுத்துவான், அப்படி இம்சப்படுத்துவான். அதுக்கு எனக்கு மட்டும் தான் தெரியும். Okay okay.
Darshika அம்மா ஜாலியா என்ஜாய் பண்ணி பார்த்தீங்க, சொல்லுங்க.
ஆஸ் அ சிங்கிள் மதரா தனியா இருந்து தர்ஷிகாவை இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்திருக்கீங்க.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா என் பொண்ணுக்கு ஹைட்டுனா ரொம்ப பயம். இவ்வளோ ஹைட்டெல்லாம் அவள் பண்ணுவாளான்னு ரொம்ப ஸ்டார்ட் பண்ணும்போதுவே எனக்கு ரொம்ப பயந்துட்டேன். நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கா. அவ பட்ட கஷ்டத்துக்கு தான் இந்த ஸ்டேஜு. நான் அவளுக்கு அம்மான்றதை தாண்டி எனக்கு அவள் அம்மா. ஃபேமிலிக்காகவே வாழ்கிற ஒரு பொண்ணு அவ. ஃபேமிலி ஃபேமிலி ஃபேமிலி, அம்மா அம்மா அம்மா. எப்போவுமே எங்கே போனாலும் கால் பண்ணி அம்மா சாப்பிட்டியா, அம்மா எங்கே இருக்க, வெயில் வெளியில் போகக்கூடாது ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவா. ரொம்ப ரொம்ப கேர் எடுத்துப்பா. நான் தர்ஷிகாவோட அம்மான்னு சொல்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஒரு ஓட்டம் ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும் தர்ஷிகாட்ட எப்பயுமே. எதை நோக்கி ஓடுறாங்க அப்படின்னா அவங்களோட வெற்றியே இல்லை, தர்ஷிகாவோட அப்பா தராத அந்த ஹாப்பினஸையும் அந்த சந்தோஷத்தையும் அந்த வாழ்க்கையும் அவங்க அம்மாவுக்கு கொடுத்து அழகு பார்க்கணும் அப்படின்றதுக்கான அந்த ஒரு ஓட்டம் தான் தர்ஷிகாவோட ஓட்டம். ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி அதான் பயமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லிங்க. எதை நினச்சும் பயப்பட தேவையில்லை. ரொம்ப ரொம்ப தைரியமான பொண்ணு, ஊரையே வித்துருவா. ஓகே, ஸோ அங்கேயே இருந்து பேசிகிட்டு இருக்காம please come on to the stage.
எங்கள் அம்மா வந்து பயங்கரமான ஸ்ட்ராங் லேடி. நான் எதுக்கு எடுத்தாலும் அழுதுருவேன். ஆனால் இப்போ வரைக்கும் எங்கள் அம்மா அழுது நான் பார்த்ததே கிடையாது. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எங்கள் அம்மா அழுது நான் பார்த்ததே கிடையாது. எங்கள் அம்மா மாதிரி ஒரு பெரிய கிஃப்ட் எனக்கு எதுவுமே இல்லை. எங்கள் அப்பா எங்கேயாவது இருந்து பார்த்துட்டு இருப்பாரு. ஒரு பொக்கிஷம் எங்கள் அம்மா. நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. நான் எங்கள் அம்மாவை ராணி மாதிரி பார்த்துப்பேன். எங்கள் அம்மா ஒரு பெரிய டைமண்ட். நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க.
தோரணம் சூடுதம்மா.
நெஞ்சம் ஆனந்த மேகத்தில் ஊஞ்சலும் ஆடுதம்மா.
அம்மாவுக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்கணும், அதுவும் இந்த மேடையில் எல்லாரும் பார்க்குற தருணத்தில் நான் இதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு வந்து எங்கள் அப்பா எங்களை விட்டுட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணதில் வந்து எங்கள் அம்மா வந்து தாலி போட்டு நான் பார்த்ததே கிடையாது. எங்கள் அம்மா தாலி போட்டு எனக்கு அந்த குங்குமம்லாம் வச்சு எங்கள் அம்மாவை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. எங்கள் அம்மா அதை பண்ணதே கிடையாது. நான் நினைப்பேன் என் சேலரியில் வந்து என்னைக்காவது எங்கள் அம்மாவுக்கு ஒரு தாலி வாங்கி கொடுக்கணும். நீ போடுமா, அவர் இல்லாட்டி என்னம்மா, நீ வந்து நல்லா ராணி மாதிரி குங்குமம்லாம் வச்சு நீ நல்லா இருமா அப்படின்னு ஆசை. ஸோ இந்த தாலி வந்து எங்கள் அம்மாவுக்கு நான் வாங்கி கொடுக்குறதுல ரொம்ப பெருமையாக இருக்கேன். இது வந்து என் அம்மாவுக்கு நான் என் அன்பால் வாங்கி கொடுக்குறது. எப்போவுமே எங்கள் அம்மா கிட்ட எப்போவுமே இருக்கணும். எங்கள் அப்பா போட்டால் தான் அது தாலின்னு கிடையாது. எங்கள் அம்மாவுக்கு நான் கொடுக்குற ஒரு பெரிய கிஃப்டாக நான் இதை நினைக்கிறேன்.
எஸ், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சிங்கிள் மதர், ஸ்ட்ரென்த்துக்கும் அந்த ஸ்ட்ராங்குக்கும் கொஞ்சம் கூட சளைச்சு போகாத ஒரு மகள்.
எஸ்.
உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் சந்தோஷமாக இருக்குது. அண்ட் தர்ஷிகா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், we are all proud of you.
Thank you so much. Thank you Vijay Television. இந்த தருணத்தில் சொல்லிக்கணும், ஏன்னா இப்படி ஒரு ஸ்டேஜில் என் அம்மாவை கொண்டு நிறுத்தி பெருமைப்படுத்தினதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Thank you so much
Darshika, I would like to say something.
ma'am.
நம்ம ஷோ பற்றியோ நம்ம ஃபினாலே பற்றியோ யார் ஜெயிப்பாங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் லைஃப்பில் ஜெயிச்சிட்டீங்க.
Thank you so much ma'am. Thank you.
This is your biggest victory.
Yes ma'am. Yes.
Can't get bigger than this. All the best.
Thank you ma'am.
இந்த மேடையில் ஒவ்வொரு தடவையுமே அம்மாவை பற்றி பேசும்போது சாண்டி மாஸ்டர் கிட்ட ஒரு இனம் புரியாத ஒரு எமோஷன் இருக்கும்.
அம்மானா யாரு தான்ப்பா பிடிக்காது? அம்மாப்பா. எனக்கு எங்கள் அம்மா ரொம்ப பிடிக்கும். எனக்கு நிறைய விஷயத்துக்காக சண்டை நடக்கும். நான் என்ன இருக்குன்னா ரொம்ப நாளாச்சு பேசியே, அப்போல்லாம் பயங்கர ஃபீலிங்காக இருக்கும். என்ன திடீர்னு அவங்க எதுக்கு கால் பண்ணுவாங்க, எதுக்கு கால் பண்ணுவாங்க, அம்மா என்ன கேட்பாங்க, என்னப்பா சாப்பிட்டியாப்பா, என்ன பண்ணுற, நல்லா இதை தான் கேட்பாங்க. நான் அதே சில டைமில் ரொம்ப அவாய்ட் பண்ணியிருக்கேன். ஷூட்டிங்கில் இருக்கும், கால் வந்துனே இருக்கும், சரி அம்மா பேசலாம் அம்மா பேசலாம். நடுவில் அவங்க ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போச்சு. அப்போ தான் ரொம்ப அப்போ தான் பிளாஸ்டே ஆனேன் நான். ஓ, அந்த டைமில் அவங்களுக்கு எதாவது ஆயிருந்தா நான் ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பேன். அதனால தான் அந்த அம்மா அப்பா அந்த சென்டிமெண்ட் வரப்போ நம்மளாம் அப்படியே லைட்டாக உள்ளுக்குள்ளே அப்படியே பிளாஸ்ட் ஆகிடும். அப்படியே அது ஒரு வேறு உலகம்ப்பா அவங்க. நீ அதாம்மா நீ ஜெயிச்சிட்டம்மா அவங்க சொன்ன மாதிரி. அப்புறம் என்னம்மா?
Thank you.
இதை விட பெருசாலாம் பண்ண போகிறோம் அப்புறம் அவங்க அம்மாவுக்கு.
இந்த சந்தோஷம் மட்டும் இல்லை, இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய நிறைய அழகான விஷயங்களை உங்கள் அம்மாவுக்கு நீ பண்ணணும். இன்னும் நிறைய நிறைய சந்தோஷங்கள் உங்கள் குடும்பத்தில் உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் இருந்துக்கிட்டே இருக்கணும். Okay, all the very best. Happy for you.
Thank you, thank you.
Thank you so மச்மா.